இந்திய அணி வங்கதேசத்துக்கு எதிரான வெற்றியை பதிவு செய்ததன் மூலம் எழுபத்தி ரெண்டு வருட கால சாதனையை வந்து சமன் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் முதல் முறையாக இந்திய அணி டெஸ்ட் விளையாட ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்து ஒரு தோ வெற்றியை கூட பதிவு செய்யாத இந்திய அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் வந்து முதல் முதலாக டெஸ்ட்டில் வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க. இது வரைக்குமே டெஸ்ட்டில் ஐநூற்றி எண்பது போட்டிகள் விளையாடி இருக்காங்க. அதில் நூற்றி எழுபத்தொம்போது வெற்றியும் நூற்றி எழுபத்தி எட்டு தோல்வியும் சந்திச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு போட்டிகளில் வந்து ட்ரா ஆயிருக்கு. ஸோ இந்திய அணி தோல்வியை விட வெற்றியை வந்து அதிகமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் நூற்றி எழுபத்தி எட்டு தோல்வியும் நூற்றி எழுபத்தொம்போது வெற்றியும் தோல்வியை விட ஒரு ஒரு போட்டி வந்து அதிகமாக வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து எழுபத்தி ரெண்டு வருட கால சாதனை வந்து சமன் செஞ்சு அதையும் தாண்டி இந்திய அணி வந்து சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தலைவன் அஸ்வின் தான். அவரால் தான் இன்றைக்கி இந்திய அணி இந்த அளவுக்கு ஒரு இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று நடந்த நான்காம் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி இரநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வங்கதேசத்தை வீழ்த்தி வின் பண்ணியிருக்காங்க. அந்த வெற்றியின் மூலமாக தான் இந்த சாதனை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்திய அணி அந்த காலகட்டத்தில் டெஸ்ட்டில் வந்து அவ்வளோ வெற்றியை பதிவு பண்ணதே இல்லை. ஸோ வெற்றி என்பதே தெரியாது, தோல்விகளை மட்டுமே இந்திய அணி சந்தித்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுலேயே வின் பண்ணாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது வருடமாக டெஸ்ட்டுலேயே வந்து வின் பண்ணாத ஒரு அணினா அது இந்திய அணி தான். ஃபஸ்ட்டு வெற்றியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு தோல்வியை வந்து இந்திய அணி சந்திச்சிருப்பாங்க. ஸோ எவ்வளவு தோல்விகளை த துவண்டு இந்திய அணி முதல் முறையாக இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்ற போது எந்த அளவுக்கு ஆனந்தமாக இருந்திருப்பாங்களோ, ஸோ அந்த ஆனந்தத்தோட இப்போ அந்த எழுபத்தி ரெண்டு வருட ஆண்டுகளுக்கு பிறகு ஸோ இந்த இரநூத்தி இருபத்தி ரெண்டு மேட்ச் ட்ரானாலுமே அந்த நூற்றி எழுபத்தொம்போது மேட்ச் வந்து வின் பண்ணியிருக்காங்க. நூற்றி எழுபத்தி எட்டு மேட்ச் தோல்வி சந்திச்சிருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு மேட்ச் வந்து தாண்டி வின் பண்ணியிருக்காங்க அப்படின் போது எந்த அளவுக்கு ஒரு வரலாற்று வெற்றியாக இருக்கும் என்பது எல்லாருக்குமே ஒரு புரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்திய அணி இப்போது அந்த காலகட்டத்தை விட இந்த காலகட்டத்தில் இந்திய அணியின் சிறப்பான பேட்டிங் ஆகட்டும் சிறப்பான பந்து வீச்சாகட்டும் அபாரமாக இருக்குது. ஸோ இந்தியாவை வீழ்த்துவது அவ்வளவு கடினமான விஷயம் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு இப்போ தரமான வீரர்களும் இருக்காங்க, தரமான பவுலர்களும் இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து போட்டி தொடங்க போகுது. மூணு டெஸ்ட் அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து அந்த போட்டி வந்து தொடங்க போகுது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு போக போறாங்க. பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்திய அணி எல்லா அணிகளுக்கும் மத்தியில் ஒரு தலை சிறந்த அணியாக இருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அணியாக இருக்கு. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் இந்தியாவின் ஆதிக்கமே இருக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நியூசிலாந்தும் இந்திய அணிக்கு வராங்க. ஸோ மூணு டெஸ்ட் போட்டி விளையாடுறாங்க. ஸோ அந்த மூணு டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்க போகுது. அந்த மூணு போட்டிகளிலும் இந்திய அணி வென்றுவிட்டால் அடுத்த கட்டமாக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இறுதிப் போட்டிக்கு டாப்ல கண்டிப்பாக இந்திய அணி இடம் பிடிச்சிருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவும் வீழ்த்தி விட்டால் ஆஸ்திரேலியா வந்து பின்னாடி போயிடுவாங்க, இந்தியா டாப்புக்கு போயிடுவாங்க. ஸோ இந்தியா கூட யார் மோத போறாங்க அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து எல்லா டீமும் வந்து போக போகுது. நம்ம பார்க்கலாம் மக்களே, இந்திய அணி எழுபத்தி ரெண்டு வருட ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு முக்கியமான சாதனை படைச்சிருக்காங்க.
அதுவும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் வெற்றி பதிவு என்பது சென்னையில் தான் வந்து தொடங்கப்பட்டது. இப்போ வந்து நூற்றி எழுபத்தொன்பதாவது வெற்றியும் அந்த சென்னை மைதானத்திலே நடந்திருக்கு. எழுபத்தி ரெண்டு வருட ஆண்டுகள சாதனையை வந்து இந்திய அணி சென்னை மைதானத்திலே மீண்டும் நிகழ்த்தியிருப்பது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இங்கே சொல்லப்படுது. சரி, ஓகே மக்களே, இந்திய அணியின் இந்த வெற்றி பதிவு குறித்தும் இந்திய அணி நூற்றி எழுபத்தி எட்டு தோல்விகளை தாண்டி நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது வெற்றிகளை பதிவு செஞ்சிருக்கு. இந்த சாதனை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.